நமஸ்காரம். நம் குடும்பத்தில், நம் வாழ்க்கையில் யாராரோடு எப்படி பழக வேண்டும்னு நினைக்கிறோமே, இந்த ஒரு விஷயத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்க வேண்டும். கண்ணன் சிறு வயதில் திருடினார், வெண்ணெய் திருடினார். அது அனைவரும் அறிந்தது. அது சிறு வயதில். வயதான பிற்பாடு நிச்சயம் செய்யவில்லை. ஆனால் சத்ராஜித் என்பவனுக்கு கண்ணன் திருடி இருப்பான்கிற சந்தேகம். செமந்தகம்னு ஒரு மணி தினப்படி தங்கம் கொடுக்கும் சக்தி வாய்ந்த மணி. அது சத்ராஜித் என்பவனிடத்தில் இருந்தது. அதை பார்த்து விட்டு தருகிறேன்னு கண்ணன் கேட்டார். கொடுக்க மறுத்து விட்டான். கடைசியில் அந்த சத்ராஜித்தினுடைய தம்பி அந்த மணியை எடுத்துக்கொண்டு போய் அவனை காணும். உடனே கண்ணன் தான் திருடி இருக்க வேண்டும். இது சத்ராஜித்துக்கு சந்தேகம். சந்தேகத்தை கேட்டிருக்கலாம். ஆனால் தப்பாக உறுதிப்படுத்தி கொண்டு கண்ணனே திருடன் என்று பேசினான். இது நடந்த கதை. அதற்கப்புறம் கண்ணன் அந்த மணியை கண்டுபிடித்து கொண்டு வந்து கொடுத்தார், திருட்டு பத்தத்தை நீக்கினார். இருக்கட்டும். நான் சொல்ல வந்தது, ஒருத்தரை பற்றி தவறாகவே சொல்லிக் கொண்டு வந்தால், உண்மைக்கு புறம்பாக சொல்லிக் கொண்டு வந்தால், அதுவும் அவருடைய பழைய வரலாறு, அதை பற்றி தப்பாக சொல்லிக் கொண்டு வந்தால் யாருக்குமே ஒரு காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். அதை வரவழைப்பதற்கு சதித்திட்டம் தான் இது. நான் என் சிறு வயதில் எந்த தப்பும் செய்யவில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உன்னுடைய பழைய கதை தெரியாதா தெரியாதான்னு நம் குடும்பத்தில் ஒருத்தரை பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கே அவருடைய பழைய கதையை பற்றி சந்தேகம் வந்துவிடும். இது இரண்டு கோணத்தில் பார்க்கவும். ஒருத்தர் பழைய காலத்தில் குற்றமே செய்திருந்தாலும் இப்போது அப்படி இல்லை என்றால் அந்த பழையதை சொல்லி காட்டிக் கொண்டே இருந்தால் அவருக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். தான் குற்றவாளி என்கிற நினைவே மிகும். அது அவரை பாசிட்டிவ் பர்சன் ஆக்காது. அவரை உடைப்பதற்கு அது ஒரு வழி.
இது நிஜமாகவே பழைய காலத்தில் குற்றம் செய்திருந்தால் அதெல்லாம் ஒன்றும் பண்ணினதே இல்லை. வேண்டுமென்றே திரித்து வதந்தி கிளப்பி பொய் சொல்லி நீ அந்த காலத்தில் அப்படித்தான் இருந்தாய் அப்படித்தான் இருந்தாய்னு சொல்லிக் கொண்டிருந்தால் உனக்கு என்ன பெருமை? நீ என்ன பண்ணியிருக்கிறாய், என்ன படித்திருக்கிறாய், பள்ளிக்கூடம் சென்றாயா, இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் வயதே ஆகியிருந்தாலும் எத்தனை நாள் ஒரு மனிதனால் தாங்க முடியும்? திரும்ப திரும்ப பொய் சொல்லிக் கொண்டே இருந்தால் அவருக்கு தன்னை பற்றிய சந்தேகம் வந்து ஒரு கழிவிறக்கம் ஏற்படும். இதெல்லாம் எதற்காக சொன்னேன்? நம்முடைய பாரதத்தின் வரலாறு, அதில் இல்லாத பல விஷயங்களை சொல்லி வேண்டுமென்றே நம்மை குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். எல்லா செல்வங்களும் இருந்தது பாரதம். நேற்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளையும் கண்டிப்பாக இருக்கும். இது நம் நாட்டை விட பிற நாடுகளுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அது நம் நாட்டுக்காரர்களுக்கு தெரிய வேண்டுமே. நமக்குள்ள பெருமை என்ன என்று நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அதை தெரிந்து கொள்வதற்கான நேரமும் இல்லை. அப்படியே நேரம் இருப்பவர்களுக்கும் ஏதோ மொழிபெயர்ப்பு புத்தகங்கள், மூளைச்சலவை புத்தகங்கள் கையில் கிடைக்கும். வாழவே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள், வெளிநாட்டவர்கள் தான் வாழ கற்றுக் கொடுத்தார்கள் என்று திரும்ப திரும்ப நம் வரலாற்று புத்தகம் ஹிஸ்டரி புக்கிலிருந்து போட்டுக்கொண்டே இருந்தால் வாசிப்பவர்களுக்கு நான் யார் என்ற சந்தேகம் வந்துவிடும். நம்முடைய நாடு என்கிற பற்று இருக்காது. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக எல்லாம் கமர்ஷியலாக போய் கொண்டிருக்கிற நாளில் மொழிப்பற்று, தேசப்பற்று, மதப்பற்று இது எல்லாமே கஷ்டமாகிக் கொண்டு போகிறது. இது இப்படி இருக்கும்போது நீ பழைய காலத்தில் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை அத்தனையும் போய் எல்லாம் தான் இருந்தோம், வந்தவர்களிடத்தில் தான் ஒன்றுமில்லை, பாரதத்திலிருந்து சொத்துக்களை கொள்ளையடித்து போனார்கள். ஆனால் அவர்களை பற்றி எல்லாம் பாடப்புத்தகத்தில் ஓஹோ என்று எழுதி நாடகங்கள், திரைப்படங்கள், அது இது, அதை பற்றிய பேச்சு, அதை பற்றிய அரசு விழாக்கள், தெருக்களுக்கெல்லாம் பேரை மாற்றி, ஊர்களுக்கெல்லாம் பேரை மாற்றி, உடையை மாற்றி, இப்படி எல்லாவற்றையும் செய்து நம்முடைய வரலாறு என்ன என்பதே புரியாமல் அழித்து விடலாம். தேசப்பற்று போகும், மதப்பற்று போகும், மொழிப்பற்று போகும். என் மொழியில் என்ன இருக்கிறது, என் மதத்தில் என்ன இருக்கிறதுன்னு தோண ஆரம்பித்தால் அது பெரிய ஆபத்து.
இது ஒரு மொத்த சமுதாயத்தை பற்றி சொன்னேன். முதலில் நான் சொன்னது தனி மனிதனை பற்றி. நம் வீட்டிலேயே இருக்கும் ஒருத்தனை திரும்ப திரும்ப குற்றம் சொல்லிக் கொண்டிருந்தால், அன்று எப்படி இருந்தாய் தெரியாதானால், அன்று நன்றாகத்தான் இருந்தார். வேண்டுமென்றே அன்றெப்படி அன்றெப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்து அப்ப மூளை செலவு, பொய் வதந்தி. இந்த விஷயத்தை நாம் நன்கு சிந்தித்து தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்பதை உணர வேண்டும். நமக்கு இருக்கிற பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். ஓரளவு சில ஆண்டுகளாக அது நன்றாகவே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனாலேயே பலருக்கு எரிச்சலாகவும் இருக்கும். அது வெளிநாடுகள் பல நாடுகளிலிருந்து அதுக்கு கூச்சல் குழப்பம் எல்லாம் வரும். எதற்கும் நாம் அசரவே கூடாது, அஞ்சவே கூடாது. தைரியமாக நிற்க வேண்டும். வரலாறாகட்டும், இதிகாச புராணங்களாகட்டும், ஆன்மீகமாகட்டும், என்னைக்குமே உலகத்துக்கு நாம் தான் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அவ்வளவு பழமையான ஆன்மீகம். மொழி, நம்முடைய பாரதத்தின் ஒவ்வொரு மொழியுமே அவ்வளவு பழமை. தமிழ் சொல்லவே வேண்டாம், உலகத்திலே பழமையான மொழி. இந்த பெருமைகளெல்லாம் இருக்கின்றன. பொருளாதார ரீதியிலும் நான் தான் பெருமையோடு இருந்தோம். இதுதான் என் பழைய வரலாறு. அதனால நெஞ்சை நிமிர்த்தி கொண்டுதான் நிற்போம். அகங்காரத்தாலே அல்ல, அறிவாலே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.